இயக்குனர் சுசீந்திரன் அவர்களின் இயக்கத்தில் திரையிடப்பட்டுள்ள வெளியிடப்பட்டுள்ள மாவீரன் கிட்டு என்னும் இந்த திரைப்படத்தை இன்று காணுகிற வாய்ப்பு கிடைத்தது. சமூகத்தில் நிலவுகிற யதார்த்தமான போக்குகள் இந்த படத்தில் விவரிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக சாதி எந்த அளவுக்கு நமது வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன, எத்தகைய முரண்பாடுகளை கொண்டிருக்கின்றன என்பதை மிக யதார்த்தமாக இந்த படம் விவரிக்கிறது. இயக்குனர் மட்டுமல்ல, இந்த படத்தை தயாரித்திருப்பவரும் வசனம் எழுதியிருப்பவரும் மிக துணிச்சலாக பல கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். பாடலாசிரியர் யுகபாரதி அவர்கள் இந்த படத்திற்கு வசனம் எழுதியிருக்கிறார். அதிகாரத்தில் இருப்பவர்களை நாங்கள் எதிர்க்கவில்லை, அதிகாரமே தப்பு என்று ஒரு இடத்தில் மிகவும் அழுத்தமான ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அதிகாரம் எந்த அளவுக்கு எளியவர்களை ஒடுக்குகிறது என்பதற்கு சாட்சியமாக இந்த படம் அமைந்திருக்கிறது. காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும், வருவாய்த்துறை அதிகாரிகளாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக சாதிய கட்டமைப்புக்கு துணை போகக்கூடியவர்களாக, அதை காப்பாற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை இந்த படம் விவரிக்கிறது. எல்லா வரம்புகளையும் தாண்டி காதல் என்பது மேலானது, உயர்வானது, அதனை யாராலும் தடுக்க இயலாது, கட்டுப்படுத்த இயலாது என்பதையும் இந்த படம் விவரிக்கிறது. சாதியை மூலதனமாக கொண்டு அரசியல் ஆதாயம் தேட நினைப்பவர்களுக்கு இந்த படம் ஒரு சவுக்கடி கொடுக்கிற படமாக அமைந்திருக்கிறது. ஒரு புறம் ஒடுக்கப்பட்டவர்களுக்கிடையிலேயே விலை போகிறவர்கள், துரோகம் செய்கிறவர்களும் இருக்கிறார்கள். அதனால் இத்தகைய புரட்சிகரமான போராட்டங்கள் தோற்று போய்விடுகின்றன என்பதையும், இறுக்கமான சாதி அமைப்புக்குள் மிகச்சிறந்த ஜனநாயக சக்திகளும் இருக்கிறார்கள் சாதியவாதிகளுக்கிடையிலே என்பது கதாநாயகியின் தந்தையாக நடித்திருக்கிற பெரேரா அவர்கள் மிகச்சிறப்பாக அதிலே தன்னுடைய பாத்திரத்தை செய்திருக்கிறார். அதாவது ஒடுக்கப்பட்டவர்கள் மட்டுமே போராடினால் ஒரு போராட்டம் வெல்லாது. சாதி என்கிற வளையத்திற்குள் சிக்கியிருந்தாலும் அங்கேயும் ஜனநாயக சக்திகள் உண்டு. அந்த ஜனநாயக சக்திகளின் துணையோடு தான் ஒரு போராட்டம் வெற்றிகரமாக இயங்கும், வெல்லும் என்பதை இந்த படம் விவரிக்கிறது. தியாகத்தின் மூலம் கிட்டு மாவீரனாக இருக்கிறான். மக்களுடைய போராட்டம் வெல்ல வேண்டும் என்பதற்காக அவன் தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்கிறான். ஆகவே மக்கள் போராட்டம் என்பது ஒரு மாவீரனை உருவாக்குகிறது. ஒரு மாவீரன் மக்கள் போராட்டத்தை கட்டமைக்கிறான். இந்த செய்தியை மாவீரன் கிட்டு என்கிற படம் உறுதிப்படுத்துகிறது. ஒடுக்கப்பட்டவர்களின் குரல் உரத்து ஒலிக்கிற ஒரு படமாக, அடித்தட்டிலே கிடப்பவர்கள் ஆவேசமாக பேசும் குரலாக சுசீந்திரன் அவர்களின் இயக்கத்தில் மாவீரன் கிட்டு வெளியாகியிருக்கிறது. இப்படிப்பட்ட படங்களை இந்த திரையுலகத்தில் இயக்குவதற்கும் ஒரு துணிச்சல் வேண்டும், தயாரிப்பதற்கும் துணிச்சல் வேண்டும். தயாரிப்பாளர் சந்திரசேகர் அவர்கள், மன்னிக்கவும், தயாரிப்பாளர் சந்திரசாமி அவர்கள் துணிச்சலாக இந்த படத்தை தயாரிக்க முன்வந்திருக்கிறார். இப்படிப்பட்ட சாதிய கட்டமைப்புக்குள் ஜனநாயகம் மலர வேண்டும், ஜனநாயகம் தழைக்க வேண்டும், ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற உணர்வு தயாரிப்பாளருக்கும் இருப்பதனால்தான் இந்த படம் உருவாகி இருக்கிறது. இந்த சமூகத்தில் நிலவுகிற யதார்த்தங்களை துணிச்சலாக சொல்ல வேண்டும். திரைப்படம் என்கிற இந்த ஊடகத்தை பயன்படுத்தி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்ட வேண்டும் என்கிற ஒரு முற்போக்கான சிந்தனை இருந்த காரணத்தால் தான் சுசீந்திரன் அவர்கள் வெற்றி தோல்வி பற்றி கவலைப்படாமல் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். எப்போதும் துணிச்சலாய் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்யக்கூடிய கவிஞர் யுகபாரதி அவர்கள் நறுக்கு தெரித்தார் போல் எல்லா காட்சிகளிலும் மிகச்சிறப்பான வசனங்களை எழுதியிருக்கிறார். இந்த படம் புரட்சிகர சக்திகளுக்கு, முற்போக்கு சக்திகளுக்கு ஊக்கமளிக்கிற ஒரு படம். சாதி அமைப்பு ஒடுக்குமுறைக்கு ஒரு ஏதுவான கருவியாக இருக்கிறது. எனவே இந்த சாதி அமைப்பு தகர்க்கப்பட வேண்டும் என்று விரும்புகிற ஜனநாயக சக்திகள் இந்த படத்தை கட்டாயமாக விரும்புவார்கள். எனவே தமிழக திரைப்பட வரலாற்றில் இது ஒரு மைல்கல். இந்த படம் நிச்சயம் திரைப்பட உலகத்தில் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும், அரசியல் களத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தும், சாதிய உணர்வாளர்களுக்கும் இது பாடம் புகட்டும். இந்த படம் வெற்றி பெற எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொலிட்டிக்கலாக.
இன்னொரு தகவல், 21ஆம் நூற்றாண்டு வந்தும் இவர் குறிப்பிட்டது போல, பதிவு செய்தது போல, தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் நடைபெறக்கூடிய நிகழ்வு இன்றளவும் தமிழகத்தில் நடைபெறுது. ஒரு அரசியல் கட்டமைப்பு உருவாக்கப்பட்ட பிறகும் இந்த ஈனச் செயல் நடைபெறுதா? இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதற்கான காரணங்களை இந்த படம் விளக்குகிறது. அதாவது ஒடுக்கப்பட்டவர்கள் ஒன்று சேரக்கூடிய திராணியற்றவர்களாக இருக்கிறார்கள், அந்த வலிமையை பெற்றவர்களாக இல்லை என்பதும் இதில் முக்கியமான ஒரு செய்தி. மற்றவர்கள் ஒடுக்குகிறார்கள் என்பது எவ்வளவு முக்கியமானதோ அதை விட அந்த ஒடுக்குமுறையை எதிர்த்து போராடுகிற போர்க்குணம் என்பதும் ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு தேவை, ஒன்றுபட வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை இந்த படம் மிக அழுத்தமாக கூறுகிறது. ஆகவே ஒடுக்குகிறவர்களை விமர்சிப்பது மட்டுமே நம்முடைய வேலை இல்லை. அந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடுவதும் போராடுவதற்கு ஒன்று கூடுவதும் அவசியமானது என்பதை இந்த படம் விளக்குகிறது.